வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளியானது தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம். நாடாளுமன்றத்தில் திடீரென எதிர்க்கட்சி ஆசனத்தில் அமர்ந்த மொட்டு கட்சி எம்பி. அதிகமாக செலவு செய்தால் குடியுரிமை இழக்க நேரிடும் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எச்சரிக்கை. நாடு முழுவதிலும் ஆயுதப்படைகளை வரவழைக்க ஜனாதிபதி உத்தரவு. ஜனாதிபதி வேட்பாளர்களின் நேரடி விவாதம் அறிவிக்கப்பட்டது திகதி. யாழ் மாவட்டத்தில் இம்முறை 2463 புதிய வாக்காளர்கள் அரசு அதிபர் தெரிவிப்பு. இரண்டு நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறப்பு, வெள்ளம் தொடர்பில் எச்சரிக்கை. அடுத்தடுத்த நாட்களில் உயிரை மாய்த்த இளம் காதல் ஜோடி மரணத்தில் மர்மம். பிரான்சிற்கு தப்ப முயன்ற யாழ் இளைஞன் கட்டுநாயக்கவில் கைது.
தமிழ் தேசிய பொது கூட்டமைப்பின் சார்பில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்றைய தினம் வெளியிடப்பட்டது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் பொது வேட்பாளராக பாக்கியச்செல்வன் அரியநேந்திரன் போட்டியிடும் நிலையில் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் பொது வேட்பாளரின் அலுவலகத்தில் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் உள்ளிட்ட பொது கட்டமைப்பில் உள்ள அரசியல் கட்சித் தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்குமார் நாடாளுமன்றில் இன்று எதிர்க்கட்சியில் அமர்ந்து கொண்டார்.
விசேட உரையொன்றை நிகழ்த்தியதன் பின் அவர் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு அளிக்க உள்ளதாக அண்மையில் அறிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே அவர் எதிர்க்கட்சியின் பக்கம் அமர்ந்து கொண்டார்.
ஜனாதிபதி வேட்பாளர்கள் தங்கள் பிரச்சாரத்தின் போது அனுமதிக்கப்பட்டதை விட அதிக தொகையை செலவிட்டமை கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது.
அவர்கள் தங்கள் பதவிகளை இழக்க நேரிடலாம், பிரஜா உரிமை பறிக்கப்படலாம் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவடைந்து 21 நாட்களிற்குள் அவர்களின் வருமானம் மற்றும் அவர்களின் செலவினங்கள் குறித்து வேட்பாளர்கள் முழுமையான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். அவர் இந்த அறிக்கைகளை செய்தித்தாள்கள், இணையதளங்கள் மூலம் பகிரங்கப்படுத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார். அவர்கள் வழங்கிய தகவல்களில் தவறு காணப்பட்டால் பொதுமக்கள் இதுகுறித்து போலீசாருக்கு தெரிவிக்கலாம், உரிய நடவடிக்கையை எடுக்கலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 2098 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 754 முறைப்பாடுகளும், மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு 1266 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கு வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 14 முறைப்பாடுகளும், ஏனைய விடயங்கள் தொடர்பில் 64 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன.
பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை வரவழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இன்று நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின் மூலம் வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளரின் நேரடி விவாதத்திற்காக அனைத்து நடவடிக்கைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மார்ச் 12 இயக்கத்தின் அமைப்பு தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் செப்டம்பர் 7, 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இந்த விவாதம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 4 ஜனாதிபதி வேட்பாளர்களின் பங்கேற்புடன் இந்த விவாதத்தின் முதல் சுற்று எதிர்வரும் 7ஆம் தேதி நடைபெறும் என்றும் இந்த விவாதத்தின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது சுற்றுகளில் சுமார் 12 வேட்பாளர்கள் பங்கேற்பார்கள் என்றும் மார்ச் 12 இயக்கம் அமைப்பு தெரிவித்துள்ளது. முதல் நாள் விவாதத்தில் சஜித் பிரேமதாஸ், நாமல் ராஜபக்ஷ, திலித் ஜெயவீர, அரியநேந்திரன் ஆகியோர் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பங்கேற்க முடியாது என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இதுவரை அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்க உள்ளதை மார்ச் 12 இயக்கத்தின் அமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது.
யாழ் மாவட்டத்தில் இம்முறை 4,92,280 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் புதிய வாக்காளர்களாக 2,463 பேர் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட பதில் அரசாதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை நீதியானதும் நியாயமான தேர்தலாக நடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. வாக்காளர் அட்டைகள் பிரதம தபால் அலுவலகத்திற்கு கையளிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றிலிருந்து வாக்காளர் அட்டைகள் வீடுகளுக்கு கிடைப்பதற்கு உரிய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. யாழ் மாவட்டத்தில் 511 வாக்களிப்பு நிலையங்கள் வாக்களிப்பிற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் யாழ் மத்திய கல்லூரியில் 41 வாக்கு எண்ணும் நிலையங்களும் தபால் மூல வாக்களிப்பு எண்ணும் 14 நிலையங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வாக்காளர் அடையாள அட்டை கிடைத்தவர்கள் உரிய கால பகுதியில் தங்கள் பிரதேச தபால் நிலையங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் 1,00,907 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் எஸ் முரளிதரன் தெரிவித்துள்ளார். அதற்கு அமைவாக கிளிநொச்சி மாவட்டத்தில் 108 வாக்களிப்பு நிலையங்கள் தயார்படுத்தப்பட்டு வருகின்றது. இதற்கு மேலதிகமாக வாக்கெண்ணும் பணிக்காக பழைய மாவட்ட செயலக வளாகத்தில் 8 நிலையங்களில் நடைபெறவிருக்கின்றது என அவர் தெரிவித்தார்.
உதவி ஆசிரியர்களை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டு அது தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் மாற்றங்களை மேற்கொள்ள முடியாது என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறைபாடுகள் காணப்படுவதாக குறிப்பிட்டு சைபர் முஸ்தபா மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த நிலையில் அண்மையில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டு சைபர் முஸ்தபா வர்த்தமானியை திருத்தினால் மனுவை மீளப் பெறுவேன் என அறிவித்திருந்தார். இதுகுறித்து கல்வி அமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இவ்விவகாரங்களை தாமும் நீதிமன்றத்தின் ஊடாக அணுகுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக உதவி ஆசிரியர்களை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இதற்கு அமைய பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கான உதவி ஆசிரியர் நியமனத்திற்கான போட்டி பரீட்சைகள் கடந்த ஆகஸ்ட் 17ஆம் தேதி இடம்பெறவிருந்தது. எனினும் அது தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் குறைபாடுகள் காணப்படுவதாக குறிப்பிட்டு சைபர் முஸ்தபா மனு தாக்கல் செய்தமையால் நீதிமன்றத்தால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இவ்விடயத்தில் தலையீடு செய்வதாக ஜனாதிபதி தமக்கு வாக்குறுதி அளித்ததாக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் தெரிவித்திருந்த போதிலும் நீதிமன்ற தீர்ப்பு வரும் காத்திருக்க வேண்டும் என அரசாங்கம் அறிவித்தது.
இலவச விசா வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக ஆளும் கட்சியின் பிரதம கொறடா அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார்.
தற்போது 38 நாடுகளுக்கு இலவச விசாவுடன் இலங்கைக்குள் பிரவேசிக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வலியுறுத்தினார். இந்த நாட்டின் சுற்றுலாத்துறையின் முன்னேற்றத்திற்கு இது மிகவும் நல்ல முடிவாக இருக்கும் என்று அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாராளுமன்றம் இன்று சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தலைமையில் கூடியது. ஹம்பகா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்தே ஜெயவர்த்தன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
தற்போது பெய்து வரும் கடும் மழை காரணமாக கொக்குளே கங்கை நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் இன்று திறக்கப்பட்டுள்ளதாக புலத் சிங்கள பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது.
இதன்படி மின் உற்பத்தியின் போது வெளியாகும் அளவோடு வினாடிக்கு 120 கனமீட்டர் வீதம் ஆற்றில் தண்ணீர் விடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆறுகளில் நீர்மட்டம் குறைந்துள்ளதனால் தற்போது வெள்ள அபாயம் இல்லை எனவும், ஆனால் மழை தொடரும் பட்சத்தில் தாழ்வான பகுதிகளில் வசிப்பவர்கள் நீர்மட்டம் குறித்து அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இலங்கைக்கான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எதிர்பார்க்கப்பட்ட இலக்கை கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் எட்ட முடியாது போயுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் 2,02,907 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் கடந்த மாத இறுதியில் குறித்த எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதற்கமைய 1,64,609 சுற்றுலா பயணிகளை கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் நாட்டை வந்தடைந்துள்ளனர்.
புத்தளம், உடப்புவ மற்றும் மதுரங்குழி ஆகிய பகுதிகளில் வசிக்கும் இளம் காதல் ஜோடி அடுத்தடுத்த நாட்களில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கடந்த 30 மற்றும் 31ஆம் தேதிகளில் இந்த காதல் ஜோடி தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. உடப்பு சின்னப்பாடுவ பகுதியைச் சேர்ந்த கவிச லிவேரா என்ற 19 வயதுடைய இளைஞனும் மதுரங்குளிய பெட்ரிக் மாவத்தையைச் சேர்ந்த நிம்சானி பிரமோதிகா என்ற 19 வயதுடைய யுவதியும் இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். குறித்த இருவரும் பாடசாலை காலத்திலிருந்தே காதல் தொடர்பில் இருந்ததாகவும் பெற்றோருக்கு தெரியாமல் அடிக்கடி சந்தித்து வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 30ஆம் தேதி பிற்பகல் இளைஞன் உயிரிழந்த நிலையில் அடுத்த நாள் 31ஆம் தேதி மாலை காதலி தூக்கிட்டு உயிரை மாய்த்துள்ளார். தூக்கில் தொங்கிய மகளை மீட்ட தந்தை முந்தலம வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த இருவரின் மரணம் தொடர்பில் மர்மம் நிலவுவதாக தெரிவித்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வர்த்தக வகுப்பு வசதிகளை பயன்படுத்தி பிரான்சிற்கு தப்பிச் செல்ல முயன்ற இளைஞன் ஒருவர் குடிவரவு திணைக்களத்தின் எல்லை அமலாக்க பிரிவு அதிகாரிகள் குழுவினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் உடுவில் பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்ட 36 வயதுடைய இளைஞன் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் நேற்று மாலை 6:50 மணியளவில் வர்த்தக வகுப்பு வசதிகளை பயன்படுத்தி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் டோஹாவிற்கு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது அங்கிருந்த குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் இந்த இளைஞனின் கடவுச்சீட்டை சோதனையிட்டு பார்த்தபோது குறித்த கடவுச்சீட்டு போலியானது என தெரியவந்துள்ளது. மேலும் இளைஞனின் பயண பையில் இருந்த இத்தாலிய கடவுச்சீட்டில் பல போலி முத்திரைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட இளைஞர் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞனை இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
நல்ல தண்ணி லக்சபான தோட்டத்தில் குளவிக்கூட்டுக்கு இலக்காகி 6 பெண் தோட்ட தொழிலாளர்கள் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த சம்பவம் இன்று செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. காயமடைந்தவர்கள் மஸ்கெலியா பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தோட்டத்தில் இருந்த பெரிய குளவி கூடொன்றில் இருந்த குளவிகள் கலைந்து சென்று தொழிலாளர்கள் மீது தாக்கியுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். குளவிக்கொட்டுக்கு இலக்கானவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.